அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்றைக்கி வந்து முளை கட்டின ராகி மாவு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ராகியை வந்து 4-5 டைம் நல்லா கழுவிட்டு அதில் பொடி மணல் இருக்கும், அதனால் நல்லா அரிச்சு எடுத்துக்கணும். அரிச்சு எடுத்துகிட்டு ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிகட்டி ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள்லேயே முளைச்சிடும். இல்லைன்னா ஹாட் பாக்ஸில் வச்சுட்டாங்கனாலும் முளைச்சிடும். இதை வந்து முளைச்சது வந்து என்ன செய்யணும், ஒரு நாள் ஃபுல்லாக நிழலே காய வைக்கணும். இல்லைன்னா ஒரு மணி நேரம் வெயிலில் போட்டிங்கன்னா காஞ்சிடும். காஞ்சது வந்து கடாயில் வறுத்துக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கடாயில் வடிகனமான கடாயில் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வறுக்கிறப்ப கொஞ்சம் கரண்டி சிக்கிற மாதிரி இருக்கும். வறுத்துடுச்சுன்னா வாசமும் வரும், லேசாக ஈஸியாக கரண்டி மூவ் ஆகும். அதுலேயே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வறுத்துடுச்சு அப்படின்னு. வறுத்ததை ஒரு காட்டன் துணியில் போட்டுக்கோங்க. தட்டில் போட்டிங்கன்னா சூட்டில் அந்த ராகியோட சூட்டில் வந்து தட்டு சூடாகும், அப்புறம் தண்ணி ஈரப்பதம் மாதிரி ஆகிடும், அந்த வேர்வை தண்ணி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டு ஆற வச்சுடுங்க. நான் 1 கிலோ ராகி வந்து 3 டைமாக போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு 15 பாதாமும் வந்து கொஞ்சம் பிஸ்தாவும் சேர்த்து வறுத்து ராகியோடு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சது வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா சலிச்சிக்கணும். சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் திப்பி இருந்தாலும் வந்துடும். அது நிறையா பண்ணுறோம் அப்படின்னா இந்த 1 கிலோனால மிக்சியிலே பண்ணிவிட்டேன். நிறையா பண்ணுறோன்னா நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்துட்டு, கொஞ்சம் வாசத்துக்காக குங்குமப்பூவும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து நல்லா சலிச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா 3 டைமாக நம்ம அரைச்சோம்ல, அதனால் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒன்று வண்டெல்லாம் பிடிக்காது, ரொம்ப தண்ணி படாமல் பார்த்துக்கணும். ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து நம்ம கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு 3 டம்ளர் தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டேன். ராகி மாவை இந்த தண்ணியை கொதிக்கிற தண்ணியில் அப்படியே போட்டிங்கன்னா கட்டி தட்டிடும். அதனால் ஒரு தண்ணியில் கரைச்சி விட்டு ஊற்றுனிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இது இப்படி கரைச்சோன்னா ஈஸியாக கரைச்சிடலாம். கரைச்சிட்டு இப்போ தண்ணி கொதிக்கிறப்ப அதில் ஊற்றி கரண்டியில் கலந்து விட்டுட்டே அப்படியே ஊற்றணும். ஊற்றுறீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியும், நல்லா பளபளன்னு. இப்போ வெந்ததுக்கப்புறம் பால் சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர், ஏன்னா ராகி வந்து கொஞ்சம் சூடு இல்லை, அதனால் பால் சேர்த்துக்கிறோம். பால் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பால் சேர்த்துட்டு சர்க்கரை போடாமல் அப்படியே கொதி வருது பாருங்கள். கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஒருத்தருக்கு சர்க்கரை வேண்டாம், அதனால் வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கினோம்னா நமக்கு சுவையான Ragi kanji வந்து ரெடி ஆகிடும். இதில் புட்டு பண்ணாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.